பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக எல்லாருமே சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இது புரட்டாசி மாத பலன்கள். இன்னைக்கு பார்க்க போறது புரட்டாசி மாத பலன்கள். பலரின் வாழ்க்கையை புரட்டி போட போகிறது இந்த புரட்டாசி மாத பலன்கள். மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்பட போகின்றது இந்த புரட்டாசி மாத பலன்கள். குரு பகவானின் அதிச்சார பெயர்ச்சி ஏற்பட போகின்றது இந்த புரட்டாசி மாத பலன்கள். அதே நேரம் பணம் பணம் பதவி கொட்டும், பணம் பதவி கொட்டும் புதன் சுக்கிரனின் பரிவர்த்தனையாகக்கூடிய புதன் சுக்கிரன் பெயர்ச்சி. ஆக இத்தனை யோகங்களும் ஏற்படுகின்ற இந்த புரட்டாசி மாத பலன்களை மிகவும் அற்புதமாக பார்க்க போகின்றோம். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப இது எல்லாமே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் ஏற்பட போகின்றது. அத்தனை யோகங்களையும் சிறப்பான முறையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்படுகின்றது. இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகளிலும் மிகவும் முக்கியமாக இந்த புரட்டாசி மாதம் பல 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 யோகங்களை, பல அற்புதமான யோகங்களை, அதிசய யோகங்களை இந்த புரட்டாசி மாதம் பலரின் வாழ்க்கையை புரட்டி போட போகின்றது. ஒவ்வொன்றாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பெயர்ச்சியினுடைய மூன்று பெயர்ச்சிகளும் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கான விளக்கத்தையும் மிக முக்கியமாக ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன், கிரகங்கள் மூன்று பெயர்ச்சிகளின் ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம் இந்த புரட்டாசி மாத பலன்களில். ஆக இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன், இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒவ்வொருவருக்கும் பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது என்பது மறுக்க முடியாத உண்மை. கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது என்பதில் மறுக்க முடியாத உண்மை.
ஆக உங்கள் பிரச்சனைகள், உங்கள் வியாபாரம், உங்கள் உத்தியோகம், உங்கள் குடும்ப பிரச்சனைகள், கடந்த காலம் நடந்தது என்ன, ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன, இப்போ என்ன பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருக்கிறோம், இந்த பிரச்சனைகள்லாம் தீருமா, கடன் நிவர்த்தி அடையுமா, நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படுமா, நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்குமா, சொத்து பிரச்சனைகள்லாம் தீருமா, இந்த பொருளாதார ஏமாற்றம், மற்றவரிடம் பணம் கொடுத்து ஏமாற்றப்பட்ட விஷயங்கள், ஏமாந்த விஷயங்கள், ஏமாற்றப்பட்ட விஷயங்கள், திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இது குறையுமா கூடுமா, வாழ்க்கை எதிர்காலத்தில் என்னதான் நடக்கப் போகின்றது, என்னைக்குத்தான் நல்ல யோகங்களை அனுபவிக்கப் போகின்றோம் என்பது எல்லாமே இந்த பிரம்மன் இதெல்லாம் எந்தெந்த காலத்தில் இந்த பிரச்சனைகள் தீரும், எந்தெந்த காலத்தில் என்னென்ன யோகங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதை பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதை அறிந்து சரியாக சொல்லக்கூடியது எங்களுடைய கடமை. மாற்று கருத்தே இல்லை. பிரம்மசாஸ்திரப்படி பிரம்மனால் எழுதப்பட்டதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப புரட்டாசி மாத பலன்கள் நம்ம பார்க்க போறோம். புரட்டாசி மாத பலன்கள் புரட்டாசி ஒன்று முதல் புரட்டாசி முப்பது வரை இருக்கக்கூடிய புரட்டாசி மாத பலன்களை நாம் சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக, உங்கள் மனசு திருப்தியாக இப்படித்தான் நம்ம வாழ்க்கை. அதே நேரம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது வந்து அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொதுவான பலன். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படி. அப்போ உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கோங்க, நேரம் ஒதுக்குங்க, நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. காலம் ஓடிக்கிட்டே போகுது. காலச்சக்கரத்தில் நாமளும் என்னென்னவோ மனசுல சுமந்துட்டு அப்படியே உருண்டுக்கிட்டே இருக்கோம். மனசு உருண்டுக்கிட்டே இருக்கு. மனசு பல குழப்பத்தில், வேதனையில், இது எப்போ நடக்குமோ, அது எப்போ நடக்குமோ, இது ஏன் இப்படி நடக்குது, இப்படி இது ஏன் இப்படி போகுது, அவன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் பல வேதனைகள் சோதனைகளை நம்ம மனசுல சுமந்துட்டே அலையிறோம். வேதனைப்படாதீங்க. கீழே நம்பரை நோட் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. சரிங்களா? மீண்டும் நல்ல கவனிங்க, தொடர்வோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். புரியுங்களா? எல்லா ராசிக்குமே பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத பலன்களை எல்லா ராசிக்கும் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பார்க்கணும்.
ஏன்னா பல நல்ல விஷயங்கள், என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன ஆக சரியாக போகுது, என்னென்ன யோகங்கள் மாறப்போகுது, என்னென்ன கிரக மாற்றத்தினால் என்னென்ன யோகங்கள் அனுபவிக்க போறீங்க, அதுக்கு என்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போறோம். ஆக நீங்க என்ன செய்ய டிக் பண்ணாம பாருங்க. புரிஞ்சு புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லா ராசிக்குமே இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்கள் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற அற்புதமான யோகங்கள், சிறந்த யோகம், பல ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை தருகின்ற ஒரு புரட்டாசி மாத பலன்கள். அது என்னென்னங்க? அப்படி என்னங்க ஒரு கிரக பயிற்சிகள்? சூப்பர், பிரமாதம். அதை ஒன்றா பார்ப்போம். யாருக்கு இப்போ பார்க்க போறோம்? மிதுன ராசிக்கு. மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு புரட்டாசி மாத பலன்கள், உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடுகின்ற புரட்டாசி மாத பலன்கள். அப்படி என்னங்க? பொறுமையா கேளுங்க, பொறுமையா கேளுங்க. ஒரு நல்ல விளக்கங்கள், ஆதாரப்பூர்வ விளக்கங்கள், கிரகங்களின் காரகத்துவ அடிப்படையில் ஆதாரப்பூர்வ விளக்கங்கள் இங்கே உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல யோகங்கள். முதலில் தற்போதைய கிரக அமைப்புகளை பார்ப்போம். தற்போதைய கிரக அமைப்புகள், அப்புறம் மாற்றங்கள். ஆக மிதுன ராசினர்களே, உங்கள் ஜென்மத்தில் ஜனனத்தில் ராசி, உங்கள் ராசியில் குரு பகவான். அடுத்ததாக உங்களுக்கு மூன்றாம் இடத்தில், இதுவரை மூன்றாம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் நான்காம் இடத்துக்கு போயிட்டார். அப்ப மூன்றாம் இடத்துல சுக்கிரன் கேது, இந்த இரண்டு கிரகங்கள் இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் கேது, நான்காம் இடத்தில் சூரியன் புதன். அற்புதமான ஒரு ஒரு கேந்திர வலிமை சூரியன் புதன். அடுத்து ஐந்தாம் இடத்தில் செவ்வாய். அப்ப பாருங்க, இது ஒரு வரிசைய கிரக அமைப்புகள் ரொம்ப அற்புதமா. ஐந்தாம் இடம் வந்து சாதாரண இடம் கிடையாது. உங்களுக்கு பதினோராம் அதிபதியாகி ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் செவ்வாய். அடுத்து பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் சனி ராகு. இதுதான் அற்புதம். இப்ப வந்து ஆரம்ப கிரக அமைப்புகள். இதுல என்ன மாற்றம் ஏற்படும்? முதலாவது மாற்றம் புரட்டாசி பதினஞ்சு, புரட்டாசி பதினஞ்சு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் மாற்றம். ஒரு பதினைந்து நாட்கள், அதாவது புரட்டாசி பதினைந்து, ஒரு பதினைந்து நாட்கள் சுரன் சூரியன் புதனோடு மிகப்பெரிய யோகத்தை இருக்கிற அந்த யோக பலன்களை முதல்ல பார்த்து பார்த்துடலாம் பார்த்துடலாம். அப்ப இந்த புரட்டாசி பதினஞ்சு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து அடுத்து மாற போறாரு. எந்த இடத்துல மாற போறாரு? அஞ்சாம் இடத்து, நாலாம் இடத்து, அஞ்சாம் இடத்துல வர போறாரு. அதுவும் யோகம்தான்.
புரிஞ்சுட்டே? புதனாகப்பட்ட நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு துலா ராசிக்கு வந்துடுறார். மிதுனத்துக்கு ஐந்தாம் இடம் அதிர்ஷ்ட ஸ்தானத்துக்கு வந்துடுறார் புதன். சரி, அடுத்த பயிற்சி அதாவது புரட்டாசி இருபத்தி நான்கு, புரட்டாசி இருபத்தி நான்குல பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில தேதி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் என்ன ஒரு கிரக மாற்றம் அப்படின்னா, சுக்கிரன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். அப்ப கன்னிக்கு பெயர்ச்சி அடையும்போது இன்னொரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும் நீங்க. இது பரி பரிவர்த்தனை யோகத்தில் அமைஞ்சிருது. அதாவது புதன் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் கன்னி இருக்கிறாங்க. அதாவது கன்னியில் இருக்கிற புதன் துலா ராசி சுக்கிரன் வீட்டுக்கு போயிட்டார். இப்ப புதன் வீட்டில் சுக்கிரன் வந்துட்டார். இது பரிவர்த்தனை யோகமா மாறிடுது. எப்படி பாருங்க, எப்படிப்பட்ட மாற்றம். சரி, அடுத்ததா குரு பகவான் அதிச்சார பெயர்ச்சி அடைகிறார். எப்ப? புரட்டாசி இருபத்தி ரெண்டு, புரட்டாசி இருபத்தி ரெண்டுல அதிச்சார பெயர்ச்சி. இதற்கு ஆங்கில தேதி என்ன? எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிச்சார பெயர்ச்சி அடைகிறார். அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருகின்ற பலவிதமான யோகத்தை புரட்டி போடுகின்ற யோகமாக, மகிழ்ச்சி தருகின்ற யோகமாக உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடமான கடக ராசியில், மிதுன ராசிக்கு இரண்டாம் இட இரண்டாம் இடமான கடக ராசியில் உச்சம் பெறுகிறார். பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்துல, பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்துல, ஏழு பத்துக்குரியவன் இரண்டாம் இடத்தில். கணவனால் மிகப்பெரிய செல்வ யோகம். மிதுன ராசிக்காரங்க பெண்ணால் கணவனால் மிகப்பெரிய செல்வ யோகம், வெளிநாட்டு வருமானத்தால் மிகப்பெரிய யோகம். ஏழு பத்துக்குரியவன் இரண்டாம் இடத்தில். புரிஞ்சிட்டீங்களா? ஷேர் மார்க்கெட்டில் இருந்தாலும் சரி, ஒரு கூட்டு தொழில் பண்ணாலும் சரி, மிகப்பெரிய செல்வம். அரசியலில் இருந்தாலும் அரசியல், அரசாங்க அரசியல் மூலம் ஒரு மிக ஒரு மிகப்பெரிய பேரும் புகழும் ஏற்படுத்துகின்ற செல்வங்கள், பண பணங்களை கொட்டித் தருகின்ற யோகம், பணம் பதவி யோகங்களை அள்ளித் தருகின்ற யோகம், எல்லாரோட ஆதரவாலும் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய யோகம், செய்கின்ற காரியங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்துகின்ற யோகம். வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம் வருமானஸ்தானம், வாக்கு கல்வி வருமானம் குடும்பம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஏழு பத்துக்குரிய குரு பகவான் உச்சம் பெறுகிறார், வர்க்கோத்தமம் பெறுகின்றார். உச்ச வர்க்கோத்தமம்.
சிறப்பான செல்வ யோகம் மிதுன ராசிக்கு, அந்த மிதுன ராசியின் குடும்பத்திற்கு மிகப்பெரிய செல்வ யோகம், பதவி யோகம். அதாவது கணவனால் மனைவிக்கு யோகம், மனைவியால் கணவனுக்கு யோகம், கணவன் மனைவி இருவருக்குமே அற்புதமான வருமானங்கள் பெறக்கூடிய யோகம். அப்படிப்பட்ட யோகத்தில் அமைந்திருக்கிறார் குரு. இந்த அதிச்சார பயிற்சி, குரு அதிச்சார பயிற்சி. என்னங்க மிதுன ராசிக்கு அடுத்த வருஷம் தானங்க பயிற்சி ஆகுது அப்படின்னு, இது ஒரு அதிச்சார இடையில் ஏற்படுகின்ற, எப்படி குரு பகவான் வந்து வக்ர பயிற்சி அடைகிறாரோ அதுபோல இப்போ வந்து குரு, அதாவது சனி பகவான் எப்படி வக்ர பயிற்சி அடைகிறாரோ அதே போலதான் குரு அதிச்சார பயிற்சி. இதுக்கு பேர் அதிச்சார பயிற்சி. ஆக இந்த அதிச்சார பயிற்சி என்பது மூன்று மாதங்கள் இருக்கும். மூன்று மாதங்கள் இருக்கக்கூடிய முக்கியமான யோகங்களை, முக்கியமான பிரச்சனைகள் தீரும், முக்கியமான யோகங்களை அள்ளித்தரும் பதவி யோகம், செல்வ யோகம், தன யோகம், திருமண யோகம். வேலை இல்லாத கணவனுக்கு வேலை கிடைக்கும். மிதுன ராசியினுடைய கணவன்மார்களுக்கு உத்தியோகம், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். வேலை இல்லை, வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சே தீரணும். பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு வேலை கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்க பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு வேலை கிடைக்கும். ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு வேலை கிடைக்கும். ஆக கணவன் மனைவி இருவருக்கும் வேலை, யாராவது ஒருத்தர் வேலை இல்லாம இருந்தால் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அரசாங்க வேலை என்பது நிச்சயமாக உண்டு. பதவி யோகம் என்பது நிச்சயமாக உண்டு. குருவின் அதிச்சார அதிச்சார பயிற்சியினால் அள்ளித் தருகின்ற யோகம், அதிர்ஷ்டத்தை பெறுகின்ற யோகம். சரி, அடுத்து மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்து சுக்கிரன் தற்காலமாக தற்காலிகமாக அந்த இடத்துல இருக்கார். எப்ப வரைக்கும் இருப்பாரு? சுக்கிரன் கேதுவோடு இருந்தா யாருக்கு பிரச்சனை? யாருக்கு? சகோதரி, சகோதரிகளுக்கு பிரச்சனை. சரிங்களா? உறவுகளுக்கு பிரச்சனைகள். அக்கம் பக்கத்தில் ஏதாவது உறவுக்காரர்கள் யாராவது தெரிஞ்சது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும். பக்கத்து வீட்டில் ஏதோ நடந்து போச்சுங்க, பக்கத்து வீட்டு பொம்பளை பிள்ளை ஏதாவது லவ் பண்ணிட்டு போயிடுச்சு, இப்படிலாம் ஒரு செய்திகள். பக்கத்து வீடாக இருந்தால் அது கிரகம் வேலை செய்யுங்க. மூன்றாம் இடத்தில் கேது சேர்ந்து சுக்கிரனோட கேது இருக்கும்போது பக்கத்து வீட்டு பொம்பளை பிள்ளைங்க காதல் பண்ணி போயிடுச்சு, இப்படிலாம் அது நமக்கு தேவையில்லை, எங்களுக்கு பலன்னு சொல்லுங்க, அது உண்மைதான். சரிங்களா? ஆக மிதுன ராசிக்கு யோகம்.
ஐந்து, அதாவது ஐந்து பன்னிரெண்டாம் அதிபதி, ஐந்து பன்னிரெண்டாம் பூர்வ புண்ணியஸ்தானம். அது எத்தனாம் தேதி வரைக்கும் இந்த பிரச்சனை? அதாவது சகோதரர்களுக்கு பிரச்சனைகள், இதை சொத்துக்கள் ஏதாவது பாக பிரிவினை இருந்தால் அதில் ஏதாவது தடை தாமதங்கள், பூர்வீக சொத்து இல்லை பதவி உயர் பதவி பெறுவதற்கான ஏதாவது ஒரு அதில் ஏதாவது தடை தாமதங்கள், உயர் கல்வி பெறுவதற்கான சின்ன தடைகள், அதெல்லாம் அந்த தடையில அது நீங்கிரும். ஏன்னா இங்கே அதை விட ஸ்ட்ராங்கான கிரகம் ஒன்று இருக்கு. இதெல்லாம் உறவுகளுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தும்ன்றது தான். இது எதனால் வரைக்கும் இருக்குன்னா புரட்டாசி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கு. அப்போ புரட்டாசி இருபத்தி நாலு என்பது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது வரைக்கும் தான் புரட்டாசி இருபத்தி நாலு. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ பூர்வீகத்தால், கல்வியால், உத்தியோகத்தால் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அடுத்து யார் சேர்ந்திருக்கா அதெல்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் சூரியன் புதன் இருக்கும் அந்த சேர்ந்து உட்கார்ந்துருக்கா. சூரியன் ஐந்தாம் இடத்தில், நான்காம் இடத்தில் உயர்கல்வி ஸ்தானம், மிதுன ராசிக்கு நான்காம் இடத்தில், நான்காம் இடம் உயர்கல்வி, பூமி, இடம், சொத்துக்கள், வாகனம் சம்பந்தப்பட்டது, உயர்கல்வியால் பதவி யோகத்தை பெறுவது, சொத்துக்களை பெறுவது, பதவியை பெறுவது என்று சொல்லக்கூடிய இடத்தில். அப்ப அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் யார் சரி பண்றா? சூரியனும் புதனும் அடுத்த ஸ்தானத்தில் இருக்காங்க. நீ செய்யறதை செஞ்சுக்க, என் வேலையை நான் வெற்றியா முடிச்சிருவேன், நீ என்ன தடைகள் ஏற்படுத்தணும். பக்கத்தில் யாராவது ஒருத்தர் நமக்கு இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்தா அதுக்கு அர்த்தம் அதுதான். உங்க உயர்வுக்கு, உங்க முன்னேற்றத்திற்கு உங்க உங்க தடைகள் ஏதாவது இருந்தா அந்த தடைகளை சொல்லக்கூடியதே அந்த சுக்கிரன் கேது. நீ என்ன பண்ணிக்க, நான் என் வாழ்க்கையில வெற்றி தான், எடுத்த காரியம் ஜெயம்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த இடத்துல சூரியன் புதன். புதன் வந்து அங்க ஆட்சி உச்சம். மனதில் நினைத்த காரியத்தை நினைச்ச காரியத்தை வெற்றியா முடிக்கிறது, கல்வியை உயர்ந்த கல்வியை சிறந்த முறையில் முடிப்பது, நல்ல பதவியை நல்ல பதவியை பெறுவது, நல்ல சொத்துக்களை பெறுவது, நல்ல வாகன யோகத்தை பெறுவது, எல்லா சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய பேரும் புகழும் நல்ல கிடைக்கக்கூடிய நல்ல யோகம், சொத்து சுகத்து. மிதுன ராசி நேயர்களே, இது வந்து ஒரு பொதுவான பலன். ஆனால் உங்களுக்குன்னு சில பேருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ரொம்ப காலம் நடக்காமல் இருக்கலாம், இல்லை குழந்தை இல்லாமல் இருக்கலாம், இல்லை திருமணம் நடக்காமல் இருக்கலாம், இல்லை சொத்துக்கு ரொம்ப நாள் பிரச்சனை இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனைகள் நீண்ட காலம் நடக்காமல் இருக்கலாம். இது எப்போ நடக்கும், இது எப்போ உங்களுக்கு விதிப்படி சரியாகும் என்பதை பிரம்மன் எழுதியிருப்பார். உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை நிச்சயமா பிரம்மன் எழுதியிருப்பார். அதை எப்போ நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். ரொம்ப தெல்ல தெளிவா, குழப்பமே இல்லாமல். ஏன்னா பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம் இது. பிரம்மனால், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் ஜோதிட சாஸ்திரம்.
புரிஞ்சுட்டீங்களா? ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அந்த முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. எல்லாமே கணித்து சொல்றதுதான் தவறு ஏற்படுகிறது. கவலைப்படாதீங்க. இல்லை நம்பர் நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, சொன்னது நடக்கும், அதில் மாற்றமே இல்லை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.